அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போறது தமிழ்ல உ.வே. சாமி குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமில உ.வே. சாமிநாத ஐயர். இந்த உ.வே. சாமிநாதையருடைய முழு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தம தானபுரம் வேங்கட சுப்பையனுடைய மகனார் சாமிநாதன். உவேசாவினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேங்கட ரத்தினம். அவர் பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். அப்பா பேரு வேங்கட சு. வாழ்ந்த காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்பது ரெண்டு, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பிறப்பும் இறப்பும் ஒரு வாழ்ந்த நாட்கள். உ.வே. சாமிநாத ஐயர் யாரிடம் கல்வி பயின்றார்? மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம். அவர் education வந்து அவர் கற்ற ஆசிரியர் வந்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம். உவேசாவிற்கு அவருடைய ஆசிரியர் வைத்த பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாமிநாதன். உவேசாவுடைய நினைவு இல்லம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா உத்தம தானபுரம். நினைவு இல்லம் எங்க இருக்கு? உத்தம தானபுரம். உவேசாவுடைய நூல் நிலையம் சென்னையில உள்ள ஒரு பெசன்ட் நகர்ல ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. இவருடைய தமிழ் பணியை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜியு போப்பும் சூலியன் வில்சன் அப்படின்றவரும் தமிழ் பணியை, உவேசாவினுடைய தமிழ் பணியை மிக சிறப்பா பாராட்டி இருக்கிறாங்க. உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறு எந்த பெயர்ல நூலா வெளிவந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா என் சரிதம். ஓலைச்சுவடிகளை ஆற்றுல விடக்கூடிய பழக்கம் வந்து எங்க இருந்துச்சு அப்படின்னு உவேசா சொல்றாருன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில இருந்துச்சு. அடுத்து ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் யார்? உவேசா தான். குறிஞ்சி பாட்டு எனும் சுவடியில் எத்தனை வகையான பூக்கள் இருந்தது? தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்கள் இருந்துச்சு. எதுலனா குறிஞ்சி பாட்டுல. உ.வே. சாமிநாதருக்கு குறிஞ்சி பாட்டுல தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்கள்ல எத்தனை பூக்களுடைய பெயர்கள் கிடைக்கவில்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மூணு பூக்களுடைய பெயர்கள் அவருக்கு கிடைக்கல. ஓகேங்களா? தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்கள்ல அவருக்கு மூன்று கிடைக்கல, அதாவது தொண்ணூத்தி ஆறு மட்டும்தான் அவர்கிட்ட இருந்தது. உ.வே. சாமிநாதருக்கு தமிழ் பணிக்கு உதவியர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தியாகராஜ செட்டியார். தியாகராஜ செட்டியார். கும்பகோணம் அரசு கலை கல்லூரியிலும் சென்னையில் இருக்கக்கூடிய மாநில கல்லூரியிலும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் தான் நம்ம உவேசா ஐயா அவர்கள். அடுத்தது நடுவண் அரசு உவேசாவிற்கு எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. ஸோ உவேசாவிற்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. ஆற்றில் இட்ட ஏடுகள் எல்லாம் உவேசா எடுத்த இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமணல்ல தான். அடுத்து தமிழ் தாத்தா அப்படின்னு நம்ம யாரை சொல்வோம்? உவேசாவை தான் சொல்லுவோம். இது எல்லாருக்கும் நமக்கு தெரிந்த ஒரு ஆஹ் விஷயம். உவேசாவை தமிழ் தமிழ் தாத்தா என்று அழைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்கி. உவே சாமிநாதருக்கு சங்க இலக்கியங்களை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ராமசாம ராமசாமி முதலியார். சங்க இலக்கியங்களை அறிமுகம் செய்தவர் ராமசாமி முதலியார். இங்க பார்த்தோம் இல்லையா, தமிழ் பணிக்கு உதவியவர் தியாகராஜ செட்டியார். தமிழ் அவர் வந்து சிறப்பா பதிப்பிக்கிறதுக்கா இருக்கட்டும், மற்ற தமிழ் சம்பந்தமான பணிகளா இருக்கட்டும், அதுக்கு அவருக்கு ரொம்ப உறுதுணையா இருந்து உதவி செய்தவர் தியாகராஜ செட்டியார். ஓகேங்களா? சங்க இலக்கியங்களை உவே சாமிநாதையருக்கு அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ராமசாமி முதலியார். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர் பேர் உங்களுக்கு தெரியும், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? தமிழ் தாத்தான்னு பேர் வச்சது கல்கி. ஓகே, அடுத்து உவேசா வந்து முதல்ல வந்து பதிப்பித்த காப்பியம் எது அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்றான சீவக சிந்தாமணி தான். முதல் முதல் அவர் பதிப்பித்த காப்பியம் சீவக சிந்தாமணி. ஆஹ் அதே மாதிரி இவர் முதன் முதல் பதிப்பித்த நூல் காப்பியம் வந்து சீவக சிந்தாமணி, நூல் வந்து வேணிலிங்க விழா சிறப்பு. இது வந்து ஆஹ் முதன் முதல் பதிப்பித்த நூல் சிறப்பு, வேணிலிங்க விழா சிறப்பு. யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய பொழுது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உவேசா. யார் காப்பார் அப்படின்னு தமிழனை ரொம்ப ஏங்கிட்டு இருக்கும் பொழுது நான் இருக்கேன் அப்படின்னு எழுந்தவர் தான் உவே சாமிநாதையர். பிள்ளைகளுக்கு மணல் தான் ஸ்லேடு, பனையோடு தான் புத்தகம், எழுத்தாணியே பேனா என்று கூறியவர் உவே சாமிநாதையர். மணல்ல மணல் தான் எழுதுற அந்த அந்த ஸ்லேடு, பனையோடு பனை பனையோடு பனையோட ஓடு இருக்குல்ல அந்த அதுதான் வந்து புத்தகம், அந்த எழுதுற எழுத்தாணியே பேனா அப்படின்னு சொன்னவர் வந்து உவே சாமிநாதர். உயிர் மீட்சி எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட இலக்கிய கட்டுரை. ஆஹ் ஓகே, சோ இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் விட்டுருங்க. பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர் யார் அப்படின்னா உவேசா. ஓகேங்களா? ஆஹ் இது ஆக்சுவலா உயிர் மீட்சி அப்படிங்கிற இலக்கிய கட்டுரை வந்துட்டு எழுதியவர் உவேசா. ஆஹ் அந்த தலைப்புல அவர் வந்து கட்டுரையை தொகுத்தார், வேற ஒன்றும் இல்லை. அது அவர் எழுதினது உவேசா அப்படின்றதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ். பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர் உவேசா தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சென்னை பல்கலைக்கழகத்தினால டாக்டர் பட்டம் பெற்றவரும் ஆஹ் இவர் தான், பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா, சென்னை பல்கலைக்கழகத்துல அவர் எந்த பல்கலைக்கழகத்துல டாக்டர் பட்டம் பெற்றார், எந்த வருடம் பெற்றார், இதெல்லாமே கேள்விகளா வர வாய்ப்புகள் உண்டு. மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் யாருடைய சிலை நிறுவப்பட்டுள்ளது? சென்னை மாநில கல்லூரியில வங்கக்கடலை நோக்கி அவருடைய சிலையை வந்துட்டு நிக்க வைத்திருக்கிறாங்க அப்படின்றது யாருடைய சிலைனா உவேசாயோடைய சிலை தான். சென்னையில இலக்கிய மாநாடு எந்த வருஷம் நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்ற இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. உவேசாவை பார்த்து இந்த பெரியவரோட அடிநிலையிலிருந்து தமிழ் கற்கணும் அப்படின்னு ஆவல் உண்டாது அப்படின்னு சொன்னவர் நம்முடைய மகாத்மா காந்தியடிகள், நம்ம தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் தான். ஆஹ் ஆனா அந்த அளவிற்கு தமிழ் வந்து இவர் சிறப்பா இருந்தது நிமித்தம் அவர் பார்த்துட்டு இவருடைய அடிநிழல்ல இருந்து நான் தமிழ் கத்துக்கணும் அப்படின்ற அந்த ஆவலை இவர் எனக்கு தூண்டிட்டாரு அப்படின்னு சொல்லி உவேசாவை பார்த்து நம்முடைய மகாத்மா சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் காந்தியடிகள். அடுத்து சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உவேசா. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு புறநானூறு அப்படிங்கிற நூலை பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. சோ புறநானூறு நூலை பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு உவேசா. தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவிலுள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று ஆனந்தரங்கருடைய நாள் குறிப்பு பற்றி கூறியவர் யார் அப்படின்னா உவேசா தான். ஸோ தமிழ் தாய் வந்து நெருப்புலையோ வெள்ளத்திலேயோ அது பாதிக்கப்பட்டாலும் கூட அது பாதிக்கப்படாத சில ஆபரணங்கள் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்க இருக்கு இல்லையா, அது மாதிரி தமிழ்ல சில பாதுகாப்பான சில கா காப்பியங்களோ அல்லது நூல்களோ பாரிஸ்ல மிகவும் பாதுகாப்பா இருக்குது அப்படின்றத ஆனந்தரங்கர் அப்படிங்கிறவருடைய நாள் குறிப்புல அவர் வந்து அவரை பத்தி ஒரு பாடமே இருக்குது இல்லையா ஆனந்தரங்கர்ன்ட்டு, அதுல வந்து நம்ம பார்க்கலாம். அவருடைய அந்த டெய்லி டைரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் நாள் குறிப்பு எழுதியிருந்தாரு. அதுல இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி உவேசாயா சொல்றாங்க. ஏன்னா இவர் வந்து ஆனந்தரங்கருடைய நாள் குறிப்பை படித்ததுனால அதுல இருந்து சில அவருக்கு அவருக்கு அந்த பாயிண்ட்ஸ் கிடைச்சதுனால தமிழ் தாயுடைய ஆஹ் காரியங்கள் எதுவும் அழிந்து போனாலும் கூட அவருடைய ஆபரணங்கள் இருக்குது அப்படின்றத அவர் அதிலிருந்து எடுத்து சொல்றாரு. சோ அதுக்கு ஆதாரமா இருந்தக்கூடிய நூல் எது அப்படின்னா ஆனந்தரங்கருடைய நாள் குறிப்பு தான். சரியா? சோ இதை சொன்னவர் வந்து உவேசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை அரசாங்கம் மகா மகோபாத்தியாயா அப்படின்ற பட்டத்தை யாருக்கு வழங்கியதுன்னா உவேசாவுக்கு. சோ உவேசாவுக்கு சென்னை அரசாங்கம் என்ன பட்டத்தை வழங்கியது? மகா மகோபாத்தியாய அப்படின்ற பட்டத்தை வழங்கியது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நீங்க எல்லாமே ஆன்சர் உவேசாவே இருக்கேன்னு பார்க்க வேண்டாம், நீங்க கொஸ்டினை ரிவர்ஸ்ல நீங்க எடுத்துக்கோங்க. உவேசாவிற்கு ஆஹ் எந்த வருஷம், ஓகேங்களா, உவேசாவிற்கு எந்த வருஷம் யாரு தட்சிணாத்திய கலாநிதி அப்படிங்கிற பட்டத்தை வழங்கினா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து சங்கராச்சாரியார் இந்த பட்டத்தை கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சங்கராச்சாரியார் யாருக்கு தட்சிணாத்திய கலாநிதிங்கிற பட்டத்தை கொடுத்தார் அப்படின்னா உவே சாமிநாதர். இதுல உங்களுக்கு மூன்று கேள்விகள் கொடுக்கப்படுகிறது. ஆஹ் உவேசாவிற்கு எந்த வருஷம் தட்சிணாத்திய கலாநிதி கொடுக்கப்பட்டது, உவேசாவுக்கு யாரு தட்சிணாத்திய கலாநிதி பட்டத்தை கொடுத்தா, ஆஹ் எந்த எந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாரு தட்சிணாத்திய கலாநிதி பட்டத்தை உவேசாவுக்கு வழங்கினாங்க? இப்படி பல விதமான கேள்விகள் இருக்கலாம். பாயிண்ட்ஸ் இதுதான், இதை நீங்க மெமரியில ஏத்துக்கோங்க. ஸோ தட்சியா தட்சிணாத்திய கலாநிதின்ற பட்டத்தை கொடுத்தவர் சங்கராச்சாரியார். சென்னை கவர்மெண்ட் வந்து மகா மகோபாத்தியா என்ற பட்டத்தை கொடுத்துச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து சென்னை யூனிவர்சிட்டி வந்து டாக்டர் பட்டம் வந்து அவருக்கு கொடுத்துச்சு, அது நமக்கு தெரியும். உவே சாமிநாதருடைய பட்டங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னா திராவிட வித்யாபூஷண பட்டம். இதுவும் அவருடைய பட்டங்கள்ல ஒன்று, திராவிட வித்யாபூஷண பட்டம். பதிப்புத்துறையினுடைய வேந்தன் உவேசா ஐயா தான். உவேசா பணியாற்றிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பகோணம் கல்லூரியில தமிழாசிரியரா இருந்தாரு, சென்னை மாநில கல்லூரியில தமிழ் பேராசிரியரா இருந்தாரு, சிதம்பரம் மீனாட்சி தமிழ் க மீனாட்சியில வந்துட்டு தமிழ் கல்லூரி முதல்வராக பணியாற்றினார். ஆஹ் ஸோ இதுலெல்லாம் வந்து அவர் பணியாற்றிய இடம் கும்பகோணம் மாநில கும்பகோணம் காலேஜ், சென்னை மாநில கல்லூரி, சிதம்பரம் மீனாட்சி தமிழ் கல்லூரி. ஸோ இதுலலாம் அவர் வந்து முதல்வராக பணியாற்றி இருக்கிறாரு. ஆஹ் அதுல அதுல வந்து தமிழ் ஆசிரியர் கும்பகோணத்துல, அடுத்தது தமிழ் பேராசிரியர், அடுத்தது தமிழ் கல்லூரி முதல்வர். ஓகே, ஸோ உவேசா எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தியாகராஜ செட்டியார் சரித்திரம், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம். உங்களுக்கு தெரியும் தியாகராஜ செட்டியார் யார் அப்படின்றது தெரியும். அவர் வந்து தமிழ் பணிக்கு மிகவும் உதவியவர். அதனால அவரை பத்தி எழுதியிருப்பாருன்றதை நீங்க ஆப்ஷனை வச்சு அடிச்சுக்கலாம். மீனாட்சி சுந்தரம் அவருடைய ஆசிரியர் பெயரு, கண்டிப்பா அவரை பத்தி எழுதியிருப்பாரு அப்படின்றதுனால நீங்க இதையுமே நீங்க ஆப்ஷன்ல செலக்ட் பண்ணலாம். மூன்றாவது நினைவு மஞ்சரி, என்னெல்லாம் பண்ணிருக்கோன்றத அவர் வந்து நூல்கள் நூல்களா கூட அவர் எழுதுறாரு அப்படின்ற மெமரி வந்து அவர், ஏன்னா அவர் ஆனந்தரங்க நாட்குறிப்பு படிக்கிறதுனால ஒரு ஒரு தமிழுடைய அந்த நூல்களையோ நம்ம நடந்த சம்பவங்களையோ எழுதுறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நினைவுக்கு வந்ததுனால அவர் நினைவு மஞ்சரி எழுதினார் அப்படின்றத நீங்க மெமரியில வச்சுக்கோங்க. அப்புறம் அவருடைய சுயசரிதை வந்து என் சரிதம், அது தெரியும். அடுத்து நல்லுரை கோவை, நல்லுரை கோவை, இந்த அஞ்சு நூல்களும் அவர் எழுதியதுதான். தியாகராஜ செட்டியார் சரித்திரம், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், நினைவு மஞ்சரி, என் சரிதம், நல்லுரை கோவை. ஓகேங்களா? சோ ஐந்து நூல்களும் அவர் எழுதியிருக்கிறாரு. முதன் முதல் பதிப்பித்த காப்பியம்னு கேட்டா சீவக சிந்தாமணி. முதன் முதல் பதிப்பித்த நூல்னு கேட்டா ஆஹ் நம்மளுடைய அந்த நூல் தான். உங்களுக்கு நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? ஆஹ் வேணுலிங்க விழா சிறப்பு. ஸோ முதன் முதல் பதிப்பித்த காப்பியம்னு கேட்டா சீவக சிந்தாமணி, பதிப்பித்த நூல்னு கேட்டா வேணுலிங்க விழா சிறப்பு. ஓகேவா? அடுத்து ஆஹ் எத்தனை ஓலைச்சுவடிகள், எத்தனை தமிழ் நூல்கள் அவருடைய உவேசாவுடைய நூலகத்துல இருக்குது அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகள் இருக்குது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்கள் இருக்குது. எங்க? உவேசாவினுடைய நூலகத்துல, லைப்ரரியில, சென்னையில பெசன்ட் நகர்ல இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அங்க ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகள், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு தமிழ் நூல்கள். ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல ஆரம்பிக்குது. பட் தமிழ் நூல்கள் ஜாஸ்தி, ஓலைச்சுவடிகள் கம்மி. ஸோ இந்த மெமரி வந்து நீங்க வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்பர்ஸ் கவுண்டிங் இல்லைன்னா கூட நீங்க அதை கூட நீங்க இப்ப ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள் அப்படின்னு கேட்டா கீழ் திசை சுவடிகள் நூலகம் சென்னையில இருக்குது, அரசு ஆவண காப்பகம் சென்னை தான். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அதுவும் சென்னை தான். சரஸ்வதி நூலகம் வந்து தஞ்சாவூர். இது மூன்றுமே சென்னை தான். இது கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, அப்புறம் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமே சென்னை. நான்காவது சரஸ்வதி நூலகம், அது வந்து தஞ்சாவூர். இதெல்லாம் என்னது? ஓலைச்சுவடிகள் எங்கெங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கு அப்படின்ற இடம். அடுத்து உவேசா பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு தொகையில எட்டு நூலு, பத்து பாட்டுல பத்து, சீவக சிந்தாமணியில ஒன்று, சிலப்பதிகாரம் ஒண்ணு, மணிமேகலை ஒண்ணு, புராணங்கள் பனிரெண்டு புராணங்கள், அடுத்து வந்து உலா வந்து ஒன்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூன்று, அந்தாதி மூன்று, பரணி ரெண்டு, மும்மணி கோவை ரெண்டு, இரட்டை மணி மாலை இரண்டு, பிற பிரபந்தங்கள் ரெண்டு. ஸோ இதுல எனக்கு எப்படி நான் நம்பர்ஸை மெமரியில வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டா சில முக்கியமான நூல்களுக்கு மட்டுமாவது மெமரியில எடுத்துக்கோங்க. எட்டு தொகைனா எட்டு, பத்து பாட்டுனா பத்து, சீவக சிந்தாமணி நமக்கு தெரியும் ஒன்று, சிலப்பதிகாரம், மணிமேகலை இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச நூல்கள், ஒன்று ஒன்று தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து இந்த மாதிரி நூல்களை மட்டுமாவது மெமரியில வச்சுக்கோங்க. ஆஹ் உலா, கோவை, தூது, வெண்பா, அந்தாதி, பரணி, மும்மணி கோவை, இரட்டை மணி மாலை இதெல்லாமே அது ஒரு டைம் ஆஹ் ஒரு தடவைக்கு ஒரு நாலஞ்சு தடவை நீங்க ரிப்பீட்டடா படிச்சீங்கன்னா அதுல என்ன இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ உவேசாவை குறித்து எங்களுக்கு முடிந்தவரை ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள புது சிலபஸ், பழைய சிலபஸ் எல்லா மேக்ஸிமம் புதுசுல நிறைய இல்லை, பழசுல உள்ள புக்ஸ்ல இருந்து நிறைய கேதர் பண்ணி பிளஸ் அதர் சோர்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு இந்த வீடியோவை நாங்கள் உவேசா பத்தி போட்டிருக்கிறோம். ஸோ சிலபஸை கவர் பண்ணணுன்றதுனால தான் ஒவ்வொரு ஹெட்டிங்காக ப்ரிப்பேர் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். அதனால இந்த டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் பிடிஎஃபாக கூட நாங்கள் இதை போடுறோம். நீங்கள் உங்களுக்கு நோட்ஸ் தேவைப்படும் பொழுது நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் தாராளமாக இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். தொடர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். சம்டைம்ஸ் நீங்கள் கேட்கும் பொழுது செவிகளில் அந்த வார்த்தைகள் விழும் பொழுது கூட மெமரியில நம்ம ஆன்சர் வந்து குறிக்கும் பொழுது வர வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க ஃபுல் வீடியோ கேளுங்க. ப்ளஸ் பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிட்டு கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்க. ஒரு தடவை அதை டெஸ்ட் கூட எழுதி பாருங்க. கொஞ்சம் சிலபஸ் கவர் பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட் அகைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு Plan. அதனால தொடர்ந்து வீடியோ பாருங்க. எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமிக்கு நீங்க கொடுத்துருக்கிற எல்லா சப்போர்ட்காக ரொம்ப thanks. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.